Hello friends, Ramya Veetu சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு வந்து எல்லோ ஃபின் டியூனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூற மீன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை கேரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்கும்போது அதை கேரை மீன் சொல்லுவாங்க. ஏன் இதை எல்லோ ஃபின் டியூனா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய வால் பகுதியிலிருந்து அந்த வயிற்று பகுதி வரைக்கும் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஃபின்ஸ் துடுப்பு வந்து எல்லோ கலரில் இருக்கும். அதனால் அதை எல்லோ ஃபின் டியூனா அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய டேஸ்ட்டுக்கும் வரிச்சுரைக்கும், நம்ம சூற மீன் சொல்கிறோம்ல, சின்ன சைஸில் கிடைக்கும் சூற மீன் சொல்லிட்டு, அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீனை விட அந்த கறியை விட இந்த கறி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதுவுமே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் அந்த சூற மீனை விட இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டுமே அந்த வரிச்சுரையை விட இது நல்லாயிருக்கும். நான் ஒரு தடவை மீட் வாங்கி டேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். முழு மீன் வாங்கிட்டு வந்தது கிடையாது. இது ஹோட்டலுக்கு கட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஜான்வரி 4 போயிருந்தோம்ல, அப்போ ஷெட்டில் வந்து ஒருத்தவங்க ஹோட்டலுக்கு 12 கிலோ கேரை மீனை வாங்கி கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சில்லி ஃபிஷ்ஷுக்கு க்யூப் போட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்யூப் போட்டு கொடுக்குறாங்க அப்படின்றத பாருங்கள். ரொம்ப அழகாக அதில் இருக்க எக்ஸஸாக இருக்க வேஸ்ட்டு, போனு, ஃபின்ஸு, ஸ்கின்னு எல்லாமே நீட்டாக ரிமூவ் பண்ணி, அதுவும் இல்லாமல் அந்த சென்டர் போன் பக்கத்தில் கொஞ்சம் டார்க் கலர் இருக்கும். அந்த ஃப்ளஷ் வந்து டார்க் கலரில் இருக்கும். அது அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். அந்த ஃப்ளஷ்ஷை கூட நீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே கலரில் இருக்கக்கூடிய மீட்டை மட்டும் நல்ல சில்லி ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளஷ் கட் பண்ணி கொடுத்தாங்க. அதனால தான் உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா கிலோ 150 ரூபா முழு மீனாக வாங்கும்போது. இவங்க 12 கிலோ மீனாக வாங்கியிருக்காங்கன்னா கிலோ 150 ரூபா இன்ட்டு 12 கிலோ போட்டுக்கோங்க. நான் ரேட்டு சொன்னதுக்கப்புறம் கமெண்டில் நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது நான் கிலோவுக்கு ரேட்டு சொல்லிடுவேன், எத்தனை கிலோ அப்படின்றதையும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் கமெண்டில் கேட்பாங்க முழு மீன் என்ன ரேட் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் முழுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 150 ரூபாய் இன்ட்டு 12 கிலோ, இதுதான் இந்த கேர மீனோட ரேட்டு பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் இதனுடைய ஃப்ளெஷ் வந்து நல்ல சில்லி Fish பண்ணுறதுக்கும் சரி, கறி பண்ணுறதுக்கும் சரி சூப்பராக இருக்கும். நீங்கள் முழுசாக நீங்கள் வாங்கி ஃப்ரெண்டோட ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு மீட்டு மட்டும் வேணால் அங்கே 1 கிலோ மீட்டு 250 ருபீஸ். இந்த கேர மீன் மீட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இருந்தது அப்படின்னா கொடுப்பாங்க. எந்த மீனாக இருந்தாலுமே அங்கே முழு மீனாக இருந்ததுன்னா நீங்கள் மீட்டு கேட்டிங்கன்னா உடனே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு தெரிஞ்சு சுறா மீன், இந்த கேர மீன், அதே மாதிரி கடவுரா மீன், வஞ்சிரம் மீன், பாறை மீன், கலவா மீன், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து மீட்டு கட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே போல் ஸ்லைசஸும், அதாவது போனோட சேர்த்தும் கட் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு தலையும் கிடைக்கும். இந்த மீன்கள் எல்லாத்துலேயுமே தலை கிடைக்கும். அதே போல் பர்லா மீன், தோல்பாறை மீன், இந்த மாதிரி எல்லாத்தோட மீட்டுமே நமக்கு வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து சொல்லி வச்சுட்டீங்க, உங்களுக்கு மறுநாள் கண்டிப்பாக மீட்டு வேணும் அப்படின்னா முந்தின நாள் நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா அவங்க வந்து எடுத்தே வச்சுப்பாங்க. நீங்கள் ஜிபே கூட பண்ணிக்கலாம். பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து எடுத்தே வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துக்கலாம். ஆனால் என்ன, 2 தடவை நீங்கள் கடைக்கு போய் ஒரு அறிமுகம் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் தைரியமாக நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போல்லாம் கூட நானுமே வந்து காலையிலே கிளம்புறதுக்கு முன்னே மீன் இருக்குதான்னு கேட்பேன். எனக்கு தேவையான மீன் இருக்குது. ஏன்னா வஞ்சர மீன்லாம் பார்த்திங்கன்னா லேட்டாக போனோம் அப்படின்னா, நான் லேட்டாக தான் போகிறேன், உங்க எல்லாருக்குமே தெரியும். லேட்டாக போகும்போது வஞ்சர மீன்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் காலி ஆகிடும், பெரிய சைஸ் தான் இருக்கும். அதனால் இப்போல்லாம் எனக்கு 2 கிலோ சைஸு 3 கிலோ சைஸ் வேணுன்னா முதலே நான் ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவேன், எடுத்து வச்சுருங்க, நான் 11 மணிக்கெலாம் வருவேன், வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஆனால் நம்ம போகணும். ஒரு தடவை நீங்கள் ஏமாற்றிட்டீங்க அப்படின்னாலும் அடுத்த நேரம் அவங்க எடுத்து வைக்க மாட்டாங்க. கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறாங்க. நான் போய் வாங்குறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனுடைய ஃப்ளெஷ்ஷை வெட்டி பேக் பண்ணதுக்கப்புறம் இது வந்து கேர மீனோட ஃப்ளெஷ் அப்படின்னு சொன்னால் தெரியவே செய்யாது. அந்த அளவுக்கு அழகாக அந்த பீசஸை கட் பண்ணி கொடுத்தாங்க. இது தந்தூரி பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். எனக்கே வந்து அவங்க கட் பண்ணதை பார்க்கும்போது அங்கே இன்னொரு கேர மீன் இருந்தது. ஆக்சுவலி ஒரு 10 கிலோ மீன் இருந்தது. வாங்குறதுக்கு ஆசை தான், இருந்தாலும் வந்து நம்ம நிறைய வாங்கிட்டோமே இவ்வளோத்தையும். ஏன்னா வந்து நான் பாதி மறுநாள் தான் மற்றவங்களுக்கு கொடுக்குறது, பாதி தான் அன்றைக்கு வந்து நான் கொண்டு போகிறதா இருந்தது. அதனால் ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு இடம் இருக்குமா? ஆல்ரெடி வந்து ஃப்ரீசரில் கிறிஸ்மஸுக்கு கேக்குக்கு செஞ்ச அந்த மிக்சிங்கெல்லாம் வேறு உள்ளே உட்காந்துட்டு இருந்தது. அதனால் நான் வாங்கலை. இல்லாட்டினா அந்த ஒரு கேரமீனை அன்றைக்கு வாங்கிட்டு வந்திருப்பேன். இருந்தாலும் இது சீசன் தானே, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சீசனில் கண்டிப்பாக ஒரு தடவை முழு கேரமீன் வாங்கிட்டு அதுலேயும் பல ரெசிபி நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்க ரெசிபியை உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். இந்த கேர மீனை பொறுத்தளவுக்கு இதில் என்னென்ன சத்துக்களுக்காக சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, புரோட்டீன், ஹை ரிச் புரோட்டீன் வந்து இந்த கேர மீனில் இருக்குது. தினம் வந்து ஒரு 2 அவுன்ஸ், அதாவது அவங்களாம் அவுன்ஸ் கணக்கில் தான் சொல்கிறாங்க. ஒரு அவுன்ஸ் அப்படின்னாலே 140 கிராம் அப்படின்னு நினைக்கிறேன். 2 அவுன்ஸ் வரைக்கும் நம்ம தாராளமாக வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் சாப்பிடக்கூடிய ஒரு மீன் தான். ஆனால் வந்து Fish அலர்ஜி இருக்கும்ல, Fish சாப்பிட்டா ஒரு ஸ்கின் அலர்ஜியோ ரேஷஸோ வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க இந்த டியூனா ஃபிஷ்ஷை கேர மீனை கொஞ்சம் அவாய்ட் பண்ண தான் சொல்கிறாங்க. அதே போல் கன்சீவாக இருக்கிறவங்க, அதே மாதிரி ஃபீட் பண்ணுற மதர்ஸு, இவங்க எல்லாருமே வந்து இந்த கேர மீன் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படியே சாப்பிட ஆசைப்பட்டாலும் மாதத்துக்கு ஒரு தடவை 2 தடவை சாப்பிட்லாம். இந்த அவாய்ட் பண்ண சொல்கிறாங்கல்ல, இப்போ ஃபீடிங் மதர்ஸ் இதை சாப்பிடாதீங்க, ப்ரெக்னென்ட் உமன் சாப்பிடாதீங்க, ஸ்கின் அலர்ஜி இருக்கவங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்கன்னா தொடவே கூடாது அப்படின்னு கிடையாது. அடிக்கடி சாப்பிடக்கூடாது. வருஷத்தில் ஒரு 2 தடவையோ ஒரு தடவையோ அல்லது 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்த மீனெல்லாம் சாப்பிட்றதுனால நமக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து இப்போ ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், கோக்கா இருக்கட்டும், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்க தான் செய்யணும். அதெல்லாம் சாப்பிடக்கூடாது தான். மேகி இதெல்லாம் சாப்பிடவே கூடாது தான். ஆனாலும் அது எல்லாம் கடைகளில் விற்க தான் செய்யுது. எல்லோரும் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். மாதத்துக்கு ஒரு தடவையோ, 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ, 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ சாப்பிட தான் செய்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மீன்களுமே பெரிய வகை மீன்களை நம்ம தினம் கன்சியூம் பண்ணக்கூடாதான். அது என்ன மீனாக இருந்தாலும் சரி. சின்ன மீன்களை நம்ம தினம் தாராளமாக சாப்பிட்லாம். எப்போவுமே நான் மீன் வாங்குறதுல பார்த்திங்கன்னா, நான் வீட்டுக்கு வாங்குறதுல பெரும்பாலும் ப்ரையாரிட்டி வந்து சின்ன மீன்களை ஈக்குவலாக வாங்கிப்பேன். ஒரு 5 கிலோ வாங்குறேன் அப்படின்னா 2.5 கிலோ சின்ன மீன் இருக்கும் என்னுடைய அந்த ஷாப்பிங்கில் ஒரு 2.5 கிலோ 3 கிலோ பெரிய மீன் இருக்கும். இந்த மாதிரி ரேஷியோவில் தான் நான் எப்போவுமே மீன் வாங்குவேன். வாரத்தில் 2 நாள் வந்து சின்ன மீன் சாப்பிட்டோம் அப்படின்னா, ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் வந்து நான் பெரிய மீன் ஸ்லைசஸ் வச்சு கொடுப்பேன். எப்பவுமே பெரிய மீன் ஃப்ரைக்கு தான் நான் வாங்குவேன். அது டேஸ்ட்டுக்கு தான். ஹெல்த் கான்சியஸாக பார்த்தீங்கன்னா சின்ன மீன் தான். குழம்பு எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம சின்ன மீன்களை வைக்கும்போது தான் அது ருசியும் டேஸ்ட்டும் சத்துக்களும் கூட. எனக்கு இது கட் பண்ணது பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ நேர்த்தியாக அவ்வளோ அழகாக கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் வந்து தலை கட் பண்ணுற வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம மீனை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த வீடியோவுக்கு போயிட்டோம். அதனால் தலை கட் பண்ணுறது இந்த வீடியோவில் இருக்காது. அவங்க தலையுமே வாங்கலை, வச்சுட்டு தான் போனாங்க. அவங்க இன்னொருத்தவங்க தான் அந்த தலையை வாங்கினாங்க. அவ்வளோ பெரிய தலையை 250 ருபீஸ்க்கு தான் கொடுத்தாங்க. நல்ல எப்படியும் தலையே ஒரு 2, 2.5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய தலையாக இருந்தது. ஏன்னா தலை சூற தலைலாம் வந்து அது சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு தான் பிடிக்கும். மீன் நல்லா சாப்பிட்றவங்களுக்கு தான் சூற அந்த கேர மீன் தலையெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்கும். அதனால் தலை எப்போவுமே ட்ரை பண்ணும்போது வஞ்சரம் தலை ட்ரை பண்ணுங்கள். எனக்கு அன்றைக்கு செம லக்கி, நிறைய வஞ்சர மீன் தலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் எனக்கு கூட 2 வாங்கியிருக்கலான்னு வீட்டுக்கு வந்த பிறகு யோசித்தேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஏன்னா வஞ்சர மீன் தலைக்கறி வந்து பாறை மீன் தலைக்கறிலாம் வந்து தனி டேஸ்ட், அது வேறு எதோடையும் கம்பேர் பண்ண முடியாது. கண்டிப்பாக இன்றைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவுமே பிடிச்சிருக்கும். இது குறிப்பாக வெட்டும்போது நீங்கள் இதை கவனிச்சிக்கணும். அதாவது அந்த அதில் இருக்க அந்த ஒரு ப்ரௌன் ஸ்கின் இருக்குது பாருங்கள், அதை அவங்க கட் பண்ணுவாங்க. அதனால் அப்படியே கட் பண்ண விட்டுருங்க. அவங்ககிட்ட சில்லி ஃபிஷ்ஷுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னாலே இந்த மாதிரி இந்த ப்ரௌன் பீசஸ் எல்லாம் கட் பண்ணி தூர போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து கட் பண்ணி தூர போட்டுறணும். அதாவது நீங்கள் சில்லி ஃபிஷ்க்குன்னு பண்ணும்போது, குழம்புக்குன்னு பண்ணும்போது இதோட சேர்த்தே கட் பண்ணிக்கலாம். குழம்புல போடும்போது நல்லா தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன ரெசிபிக்கு நீங்கள் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கள கட் பண்ண சொன்னீங்கன்னா, அவங்க நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னாலே அதுக்கேற்ற மாதிரி நீட்டாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. எவ்வளோ அழகாக நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு ஸ்ட்ரிப்பையும் கட் பண்ணிவிட்டு ஈச் ஸ்ட்ரிப் அவங்க எடுத்துட்டு அது தனித்தனியாக தான் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதே இது நம்மலாம் வந்து ஒரு 2 ஸ்ட்ரிப்பு சேர்த்து வச்சுட்டு ஸ்லைஸ் போடுவோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு சிங்கிள் ஸ்ட்ரிப்பையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஸ்லைஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதுதான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ பொறுமையாக முழு மீனையும் அவங்க 12 கிலோ மீனையுமே இதே மாதிரி ஒவ்வொன்றா தான் வந்து ஸ்லைஸ் போட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இந்த அளவுக்குலாம் எனக்கு பொறுமை கிடையாது. நான்லாம் அதில் ரெண்டு ஸ்ட்ரிப் 3 ஸ்ட்ரிப் சேர்த்து வச்சுட்டு ஸ்லைஸ் போட தான் ட்ரை பண்ணுவேன். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட அது வந்து சில பேர்கிட்ட தான் இருக்கும்.